மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு குடும்பங்கள் வாரியாக நேரிலே சென்று சந்தித்து ஒன்றிய பிஜேபி அரசால் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எடுத்து சொல்லியும் தமிழ்நாட்டிற்கு வழங்கக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு தொடர்ந்து வழங்காமல் மறுத்து வருவதையும் கீழடி உள்ளிட்ட நம்மளுடைய தொன்மைகளை வெளியிடுவதற்கு காலம் தாழ்த்துவதும் மறுப்பதும் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த நான்கு ஆண்டுகளில் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நாட்டு மக்களுக்கு செய்திட்ட பல்வேறு சாதனை திட்டங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் எதிர்க்கட்சிகள் வென்றிருந்தாலும் கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக மாண்பு முதலமைச்சர் அவர்களே முன்னின்று கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களையும் வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து எடுத்து சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தினுடைய தலைவருடைய முன்னெடுப்பை இல்லந்தோறும் கொண்டு சென்று சேர்ப்பதற்கான பணிகளை தலைவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகின்ற மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு இந்த பத்து சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூணாயிரத்தி நூற்றி பதினேழு பூத்துகளிலும் பூத்து வாரியாக எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ பூத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்திருக்கக்கூடிய பூத்து டிஜிட்டல் ஏஜென்ட் பூத்து இளைஞரணி பூத்து மகளிரணி இந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து வீடு வாரியாக சென்று மண் மானம் மொழிகாப்பதற்காக இந்த பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக ஒரு நெஞ்சுறத்தோடு ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காத்து வருகின்றார்கள் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் இது ஏதோ திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை என்று இல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு அனைத்து குடும்பங்களும் தமிழ்நாட்டில் ஓரணியில் நிற்கிறது நம்மீது தாக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை எதிர்கொண்டு நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு நம் உரிமைகளை நம்முடைய மண்மொழி மானத்தை காக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியாக மாண்பு முதலமைச்சரவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் எனவே ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற தமிழக மக்களுக்கு செய்கின்ற துரோகங்களை நாட்டு மக்களிடத்திலே தோல் காட்டி பல்வேறு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் கூட மண் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முதலிடத்திற்கு கொண்டு சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் எனவே முதலமைச்சருடைய வழியில் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகிற நாளைக்கு மாலை மூன்று கழக மாவட்டங்களிலும் கோவை மாநகர் மாவட்டம் கோவை வடக்கு மாவட்டம் கோவை தெற்கு மாவட்டம் மூன்று மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை விலக்கிச் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன நாளை மறுநாள் மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு மூணாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்கு சாவடிகளிலும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் அவரவர் பூத்திற்கு சென்று வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து புதிய உறுப்பினர் சேர்க்கை ஓரணியில் தமிழ்நாட்டிற்கான முன்னெடுப்பை தொடங்க இருக்கின்றார்கள் மிக சிறப்பாக இந்த பணிகளை முன்னெடுத்து ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் கோவை மாவட்டத்தில் பதினோரு முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள் குறைந்தபட்சம் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டோரை கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ப்பது என்ற இலக்கை நிர்ணயித்து தலைவருடைய களங்களில் முழுமையாக இந்த பணிகளை நிறைவு செய்து வெற்றிகரமாக ஒப்படைக்கக்கூடிய பணிகளை தொடங்க இருக்கின்றோம் எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் போகல நீங்க யாராவது இருந்தா சொல்லுங்க எங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் நீங்க சொல்றதெல்லாம் வந்து அவங்கவுங்க பிடிச்ச இடங்கள்ல அந்த ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரி இருப்பாங்களே தவிர யாரும் எங்க இருந்தும் மாறி போன மாதிரி யாராவது ஒருத்தர் எங்காவது இருந்து போயிருக்கான்னு சொல்லி தகவல் இருக்காங்க மன்றங்களா நீங்களா டிவிக்கு கட்சியான பிறகு அதிக அளவுல உறுப்பினர்களை சேர்த்திருக்காங்க கோடி கணக்கில் சேர்ந்துட்டாங்க ஆன்லைன் ஆப்ல எல்லாம் அதாவது நீங்களா வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து ஒரு செய்தி அதை பெருசாக்கணுங்கிறதுக்காகவோ அந்த செய்திகள் கருத்துக்கள் கேட்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் களத்துக்கு போன வரைக்கும் எந்த இடங்கள்லையும் அது போல சூழல்லாம் இல்லை முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாணவ முதலமைச்சர்கள் நம்பிக்கை வைத்து மகளிர்கள் தொடங்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ரூபாய் உடுமத்தொகை கொடுக்குறாங்க நாற்பத்தி ஒரு லட்சம் படித்த இளைஞர்கள் இளம்பெண்கள் நான் முதல்வர் திட்டத்தில் ப பயன் பெற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு பேர் ஒன்றிய அரசு தேர்வு பணிகளில் வெற்றி பெறாங்க தமிழ்நாட்டில் அதில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள் அதில் பயனடைஞ்சவங்க இப்படி தொடர்ச்சியாக சாதனை திட்டங்களை மாணவ முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தொழிற்சாலைகளில் அதிக மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு ஏற்கனவே இளைஞர்கள் எங்களோட தான் சார் இருக்காங்க எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞர் நீச்சலர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் பாக்குறீங்க இளைஞர்கள் எங்களோட தான் இருக்காங்க இளைஞர்களுக்கான திட்டங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க நான் முதல்வன் யாருக்கான திட்டம் தமிழ் புதல் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வன் யாருக்கான திட்டம் புதுமை பெண் யாருக்கான திட்டம் இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கான திட்டம் இளைஞர்களுக்கான திட்டம் தொடர்ந்து அரசினுடைய திட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லப்படுகின்றன கழகத்தினுடைய இளைஞரணி கழகத்தினுடைய மாணவரணி கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு எல்லாம் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு எங்களுடைய இளைஞரணி அணி செலர் போட்டுவதற்குரிய சின்னவர் அவர்கள் நீங்க பாக்குறீங்க மிக உற்சாகமான வரவேற்பை தரக்கூடிய இளைஞர்கள் பங்கு பெற்று அதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனவே வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து நாங்கள் மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கணும் நீங்க இன்னொரு கட்சிக்கு விளம்பரத்தை இட வேண்டியதில்லை இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஏதாவது செவிவெளி செய்தியில டீ கடையில் பேசுறதுல உங்களுக்கு வந்து விவாதத்துக்கு பொருள் வேணுங்கிறதுக்காக கூடிய கருத்துக்கள் வேண்டாம் அதனால நாங்கள் அல்ல பொதுவா சொல்லப்படுறோம் நீங்க வந்தவங்க உடனடியா வந்து துணை முதல்வரை சந்திக்கிற வரைக்கும் ஏற்பாடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற துணை முதல்வர் யாரு போனாலும் நீங்க போனாலும் பாப்பாங்க நீங்க

துணை முதலமைச்சர்களை பொறுத்தவரை நான் மாவட்ட அந்த மாவட்டத்தை பொறுப்பாக்க சொல்லி தலைவர் என்ன அனுப்புறாரு மாவட்டம் இருக்காங்க இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்குறேன் அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்க யாரையும் நான் தவிர்க்கிறதுல பொதுமக்கள் யாரும் பார்க்கறது இல்ல எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பாக்குற துணை முதலமைச்சர் அப்படிதான் பாக்குறாங்க ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்குறாங்க பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க விளையாட்டு ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க அதனால வந்து யாரும் வந்து இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது அது இவர் வந்து பெருசா வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக சொல்லிட்டு இருக்கீங்க ஓரணியில் தமிழ்நாடு என்பது இன்னைக்கு செய்தி அதுதான் முன்னெடுத்துருக்குறோம் அதை தான் முன்னெடுத்து கொண்டு போறோம் அதுல வந்து சிறப்பு கவனங்களை நாங்கள் செலுத்தி இருக்கிறோம் இருந்து மூன்று மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சந்தித்து அதற்கான கூட்டங்களை நடத்தி ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டங்கள் முடிந்து நாளை மறுநாள் மிக சிறப்பாக தொடங்க போகிறோம் எவ்வளோ உறுப்பினர் செய்கிறாங்கிறது திருந்து பாருங்கள் மிக சிறப்பாக நடக்க போகுது நான் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்கிறேன் கடந்த முறை பத்து தொகுதியிலே வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கழகத் முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்காங்க அதுக்கு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் நடal எம்.பி பக்கத்திலே தான் இருக்காங்க மக்கள் வாக்களித்தானே வெற்றி பெற்றாங்க சட்டமுரண்பாடு பிரச்சனை இது இருக்கு திருபொணம்ல ஒரு காவல வந்து காவல காக்கப்பட்டு தரந்து இருக்காரு இதெல்லாம் திசை திருப்பவருக்கு தான் மொழி பிரச்சனை கீழடி விவகாரம் தொகுதி நிதி இது போன்ற பிரச்சனைகளை வந்து திமுக பிரச்சாரம் செய்யுது மொழி பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா இந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா கீழடி பிரச்சனை வந்து அதை அவங்க ஒத்துக்கிட்டு வெளியிட்டே இருந்தா நாங்க ஏ அந்த கருத்தை சொல்ல போறோம் நம்மளுடைய வரலாறுகளை மறைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது அதனுடைய கருத்தை வெளியிட மறுக்கிறது அது சொல்லணுமா வேண்டாமா அரசனுடைய கடமை ஒரு இயக்கத்தினுடைய கடமையா இல்லையா அது நீங்க வந்து அது நாங்க இது அது இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு கேக்குறேன் தூத்துக்குடியில் துப்பாக்கி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்கலையா அந்த மாதிரி நான் தொலைக்காட்சி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அப்பறந்து அவர் சொன்னாரு அந்த மாதிரியே இப்ப அரசாங்க இருக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க தவறுகள் நடந்தா உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சர் தவறுகள் இல்லைன்னு சொல்றாங்க நடந்தா உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம் நடக்காம பாத்துக்கிறோம் அதனால எதையும் எதம் மறைக்கிறதுக்கு இன்னொரு கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்ல நீட் தேர்வுங்கிறது நீட் தேர்வுங்கிறது வேண்டான மக்களுடைய கருத்து இப்ப நீங்க யாராவது நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களா இருக்க பத்திரிகை அல்லது தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களான்னு யாராவது எல்லாருத்துடைய கருத்து அதுதானே அதான் அரசாங்கத்தினுடைய கருத்து மக்களுடைய கருத்து அதுதான் மாணவர் செல்வனுடைய கருத்து அதுதான் அப்போ அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கும் போது இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவது அவசியமற்றது தேவையற்றது அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பொறுத்த வரைக்கும் கீழடியாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசு கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்தாலும் சரி நிறைய இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சுட்டி காட்டினாங்க ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய திட்டங்களில் பெரும்பான்மையாக மாநில அரசுடைய நிதிகள் தான் கொடுக்குறாங்க மாநில அரசு தான் அந்த திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்கு அந்த அளவுக்கு இருக்கு நீங்கள் கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன் நாங்கள் இப்போ கேஸ் கேஸுக்கு மானியா சொல்லுங்க இருக்கிற பத்திரிகையில யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பிஜேபி அரசு கேஸ் மானியம் உங்களுக்கு கொடுக்குறேன்னாங்க இப்போ எங்கள் அக்கௌண்ட்ல எல்லாம் இந்த மாதம் வந்துருச்சுங்க கேஸ் மானியம் அவ்வளோதான் சார் அவ்வளோதான் சொல்லுறாங்க ஆனால் அப்படி இல்லை முதலமைச்சர் சொல்லக்கூடிய திட்டங்கள் அறிவித்த திட்டங்கள் நிதி ஒதுக்கிய திட்டங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்களோ தொடர்ந்து கொடுத்துட்டு எந்த திட்டமா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தொடங்கி வச்சு இந்த திட்டம் நின்று போச்சு இந்த மானியம் நின்று போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் மகளிர் உரிமை தொகை நாங்கள் போகின்ற இடங்கள்ல சில பேர் கோரிக்கை வச்சாங்க எங்களுக்கு விடுபட்டு இருக்கு சொன்னாங்க அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போன பிறகு அறிவிச்சுட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போறாங்க ஒட்டு மொத்தமா பத்தாயிரம் முகாம்கள் நடக்குது யாரெல்லாம் வந்து அதுல உரிமை தொகை விடுபட்டு இருக்கோ அவங்க அங்க விண்ணப்பங்களை கொடுக்கலாம் தகுதி அடிப்படையில அவங்களை தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க குறிப்பிட்ட திமுக அரசு மீது வைக்கிற விமர்சனம் என்னன்னா அந்த சம்பந்தப்பட்ட சட்டமன்றத்தில் இது குறித்து மாணவ முதலமைச்சரும் மிக தெளிவா சொல்லியிருக்காங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது யார் யார் மீது என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தால் சட்டமன்றத்துடைய தம் முதலமைச்சருடைய பதிலை நீங்க பார்த்திருப்பீங்க ரொம்ப தெளிவாக அதில் சுட்டி இருக்காங்க எவ்வளவு பேர் அதுல சந்தோதப்பட்டிருந்தாங்க எவ்வளவு பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது தெளிவாக சொல்லியிருக்காங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் சில அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு செய்தி டெய்லியும் வெளியிடந்தான் சில பேர்லாம் இங்கே வந்து விமான நிலையத்தில் அப்பாவே பேட்டி விடுறாங்க இப்போ அவளை காணோம் எங்க இருக்காங்கன்னு தெரியல அந்த மாதிரி சில பேர் போற கோரவலில் ஒரு செய்தியை உங்ககிட்ட நாங்கள் அழைத்ததற்கு காரணம் உங்களை நாங்கள் சந்திப்பதற்கு காரணம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு சிறப்பான முன்னெடுப்பை மனு முதலமைச்சர்கள் அறிவித்து அந்த பணிகளை நாங்கள் இன்றே தொடங்கி இருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டம் நாளை மறுநாள் உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த பணிகளை அதை மீட்பதற்காக ஜூலை தேதி எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை ஒரு வேண்டுகோளு உங்கள்கிட்ட சொல்கிறேன் என்ன பறிபோச்சுன்னு போச்சுன்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்ட சொல் இந்த நான்கு ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பேற்று மாணவர் தளபதியோர்கள் முதலமைச்சராக அமர்ந்து தமிழ்நாட்டின் உரிமை என்ன பறிபுயிருச்சுன்னு ஏதாவது ஒரு கருத்து ஒன்று நீங்களாவது கேட்கணும் அவங்க கிட்டே வந்து நான் இந்த கேள்வியை முடிச்சிட்டு ஒரு நிமிஷம் ஆகி இந்த கேள்வி முடி முடிச்சிட்டு அடுத்த கேள்விக்கு போங்க இந்த கேள்வி முடிச்சுட்டு அதாவது வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் முழுமையா எடுத்திருக்கிறோம் அது சம்பந்தமா இருக்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து அதில் நடந்துகிட்டு இருக்கு அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை ஏதோ அவங்க செஞ்சுட்டாங்க நாங்க செய்யலன்னு சொல்லி முன்னாடி கார்த்தி என்ன பேசுனாரு இந்த பாலருக்குள்ளேயே அவினாசியோடு பன்னெண்டு பர்சன்ட் அவங்க முடிச்சிருந்தாங்க அவ்வளவுதான் செலவழிச்சிருந்தாங்க மீதி எண்பத்தெட்டு பர்சன்ட் பணத்துக்கான நிதி அந்த பாலத்துக்கான நிதிகள் நாங்க தான் நாங்க தான் அந்த வேலையை முடிச்சிருக்கோம் அவங்க செஞ்சது எவ்வளவு கேட்டா நாங்க பாலம் கொண்டு வந்தேன்னு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் தேர்தல் நேரங்கிறதுனால ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை முன்வைப்பாங்க அந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு செய்தியாக போடணுங்கிறது அது உங்களுடைய கடமை அதை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க பொதுவாக நீங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பெரியார் நூலகம் இது வரைக்கும் அமைஞ்சிருக்காங்க படிக்கக்கூடிய போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த இளைஞர் இளம்பெண்களுக்கு எவ்வளோ ஒரு வசதி வாய்ப்பாக இருக்கும் ஏழு மாடி கட்டணும் மிக பிரம்மாண்டமாக இருக்குது நகை தொழில் செய்கிறவங்களுக்கு என்றைக்காவது அவங்க வாழ்க்கையில் நினச்சி பார்த்துருப்பாங்களா எத்தனை வருஷம் கோரிக்கை இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர் எத்தனை முறை அதை எழுதியிருப்பீங்க அவங்களுக்கான ஒரு தொழில் கூட வேணுங்கிறது இல்லை ஏறத்தாழ நூற்றி இருபத்தாறு கோடி அதில் அதுக்கான நிதிகளை கொடுத்து அவங்களையும் அவங்க எல்லா சங்கங்களையும் அழைச்சி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அமர்ந்து அமைச்சரே உட்காந்து அதை பேசி என்ன வடிவமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே கேட்டு அதுக்கான திட்டமிடல் அதில் செய்யப்பட்டிருக்கு இப்படி தொடர்ச்சியா ஒட்டு நிறைய வரிசைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அதனால தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் என்பது கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் பறி இன்று நம்முடைய முதலமைச்சர் நானூறு தளபதி அவர்கள் மீட்டு கொண்டிருக்கின்றார்கள் நீங்க ஒரு கருத்து சொன்னதில் நல்ல வாஸ்தவம் தான் முன்னாடி முன்னாடி அவருடைய சார் அவருடைய கருத்தா சொல்றேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன்லையும் ஒருத்தரோட மாட்டோம் இருபத்தி ஆறுலேயும் சேர மாட்டோம்னு ஒரே ஆர்ப்பரிப்போடு இருந்துச்சு செய்தி

அவங்க சேர மாட்டேன்னு சொன்னாங்க அவங்க சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லுறாங்க வேற ஒன்றும் சொல்லி இருந்தாங்க எங்க கூட்டணி வலுவான கூட்டணி எங்க தலைவர் மீது மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க தலைவருடைய திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் தாய்மார்கள் மகளிர் வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தலைவரி தான் முதலமைச்சருங்கிறத உறுதி செய்கிறாங்க இப்போ ஒரே ஒரு நோக்கம் நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து சில பேர்லாம் பேட்டியில கூட கொடுத்தாங்க பிஜேபி இங்கே வந்தா பிரதமர் வந்து இங்கிலீஷ்ல தான் பேசாரு ஆங்கிலத்துல தான் பேசாருன்னு அதுவும் சோசியல் மீடியால வந்துச்சு அவர் வந்து எந்தெந்த கூட்டத்தில் எதெல்லாம் இந்தியில பேசினாருன்னு அதெல்லாம் விட்டுறீங்க சோசியல் மீடியால அதெல்லாம் வந்துச்சு ஒரு கட்சியோட ஒரு நிர்வாகி பேசினாரு அவங்க வந்தாங்க இங்கிலீஷ்லாம் பேசுறாரு வேற எதுலயும் பேசறது இல்லைன்னு அப்படியே கீழே பதில போட்டிருந்தாங்க அவர் இந்தியில பேசுறது தான் வந்துச்சு எதிர்த்து பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது

அதே போல வந்து மகளிருக்கெல்லாம் தெரியணும் இல்லை நாட்டினுடைய நடப்பு தெரியணும் இல்லை இல்லாம போய் சொல்லணும் இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் வந்து கோயம்புத்தூர் வருகை இருந்துட்டு சாலையெல்லாம் மோசமா இருக்கு ரோடே போடலை அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க நான் பலமுறை உங்களுக்கே சொல்லியிருக்கேன் பத்திரிக்கையாளர் சந்திப்புலேயும் சொல்லியிருக்கிறோம் நிறைய சாலைகள் ஆரம்பிக்கும்போது கூட சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் கோவை மாநகராட்சியில் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்கோம் நாலு விஷத்துல ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன நானூற்றி பதினேழு கோடி ரூபாய்க்கு ரோடு மட்டும் போகும் இரநூறு கோடி ரூபா சிறப்பு நிதியில் அதுக்கப்புறம் எடுத்து அந்த வேலைகள் இருக்கு வரக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க ரோடே போடலை எதுவுமே நடக்கலை எல்லாம் குண்டு குழியுமா இருக்கு அதாவது என்னன்னா அப்படி எது தோன்றதுல மாதிரி கிடையாது பாதளை சாக்கடை திட்டங்கள் எடுத்த அந்த மண்டலங்கள்ல சாலைகள் எடுக்கல குடிநீர் பைப்லைன் போட்ட இடங்கள்ல திட்டம் யார் கொண்டாந்தானு உங்களுக்கு தெரியும் அதுல என்னென்னலாம் நடந்துச்சு என்னென்ன கருத்துக்கள்லாம் வந்துச்சுன்னு தெரியும் அந்த இடங்கள்ல வந்து குழாய் உடைப்பு ஏற்படக்கூடிய இடங்கள்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் பறிக்கிறாங்க திரும்ப அந்த இடங்களில் வந்து போது சில இடங்கள்ல அந்த மாதிரி வரக்கூடியது உடனுக்குடன் அது சரி செய்யப்படுகிறது பாதாள சாக்கடை போட்டு தான் வேண்டாம்னு சொல்ல முடியுமான்னு கேக்கிறேன் செய்யணும் செய்ய இடங்கள்ல ரோடு போடணும் அவசியம் ஒரு கருத்தை மட்டும் பதிவு வச்சு யாரும் ஆயுள் காலம் அஞ்சு வருஷம் ஒரு ரோடு போட்டா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரோட திரும்ப எடுக்க முடியாது எடுத்தா ஆடிட்ல பிரச்சனை வரும் ரோடே சேங்சன் பண்ண முடியாது அப்ப கடந்த அதிமுக ஆட்சியில ரோடு போட்டுறதா இப்ப அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த ரோடு நம்ம எடுக்க முடியாது இப்போ போன ஆட்சியில் போடாத ரோடெல்லாம் போடாமல் விட்டுட்டு போன ரோடெல்லாம் நீங்கள் பெரும் வந்து கலர் கலரான த திட்டங்களை சொல்கிறாங்களே தவிர புதிய சாலைகள் அமைப்பதற்கோ சாக்கடைகள் அமைப்பதற்கோ பாதாள சாக்கடை திட்டத்திற்கான நிதிகளை எதையும் கொடுக்கல இப்போ முதலமைச்சர் கொடுத்து அந்த பணிகள் செய்கிறாங்க இதெல்லாம் ஒரே நாளில் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் நடைபெறுவதில் பாதாள சாக்கடை திட்ட பணிகளும் முடிக்கணும் சுய திட்டமும் பாதி போராமல் அதை வந்து விரைவாக சிறப்பாக மக்களை கொண்டு சேர்ந்து வேறு வழி இல்லாமல் குடிநீர்க்கான தேவைகளை அந்த பணிகளை செய்யணும் விடுபட்ட பகுதிகளுக்கு சாலைகள் போடணும் கூடுதலா நிதி வேணும்னாலும் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அதனால இந்த பத்திரிகையாளருடைய சந்திப்பினுடைய நோக்கம் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை நம்முடைய உரிமைகளை முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைத்து குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மகத்தான முன்னெடுப்பு இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றன பூத்து வாரியாக என்னுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்களை சேர்ப்பார்கள் ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை மிக சிறப்பாக இப்ப இருக்கக்கூடியது அதை விட கொஞ்சம் குறைவாக தான் சார் இருக்கும் குறைவாக தான் இருக்காங்க இலக்கை வந்து பத்து டு பத்து லட்சத்துக்கு மேல பிளான் பண்ணிருக்கோம் அந்த செயல் இருந்த உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்க எப்படி செயல் இருந்து செயல்படுத்துறோம் என்னென்ன செயல்திட்டு இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்க எப்படி செயல்படுத்துறோம்

ஜூன் மாசம் தானே முடிஞ்சு ஜூலை தானே தொடங்கி இருக்கு அடுத்த அடுத்த ஏப்ரல் மேல தானே சார் தேர்தல் தலைவர் ஏற்கனவே அறிவிச்சுட்டாங்க சார் நாங்கள் தேர்தல் காலத்தை எப்பயே தொடங்கிட்டோம் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறோம் அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம் தொடர்ந்து நாங்கள் தேர்தல் காலத்துல மக்களுடைய நாங்க இருக்கிறோம் தேர்தலுக்கும் மக்கள் பணிகளுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்கறதில்ல இல்ல மக்களோட இருக்கிறதே தேர்தல் தானே ஒவ்வொரு திட்டங்களா முன்னெடுக்கிறதே தேர்தல் தானே அதனால சிறப்பான பணிகள் முப்பத்தி மூணு பேரூராட்சி முப்பத்தி ஒன்று நம்ம ஜெயிச்சோம் ஏழு நகராட்சியும் ஜெயிச்சோம் நூறு வார்டுல நம்ம தொண்ணூத்தாறு வார்டு தொண்ணூத்தி எட்டு வார்டு ஜெயிக்கிறோம் ஏன் எங்க போச்சு மக்கள் வாக்களுக்கு தான் நம்ம ஜெயிச்சோம் அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி சேர்ந்தாலும் யார் யாரோடு சேர்ந்தாலும் வெளில போய் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதலமைச்சர் தலைவர்கள் அறிவிக்கிற வேட்பாளர் தான் கோவில ஜெயிப்பாங்க பொறுத்திருந்து பாருங்க தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நானும் இங்க தான் இருப்பேன்

எப்படி வந்து மக்களிடத்துல அது கொண்டு சேர்க்க போறோம் எங்களுடைய நிர்வாகிகளுடைய முடிப்போம் தேர்தல் காலத்துல நெருங்கும் போது இன்னும் நம்ம பல முறை சந்திக்க போறோம் அதுல மீண்டும் சந்திப்போம் ஒரு சிக்கல் முன் அதிருப்தியில இல்ல சார் ஒருத்தர் ஒரு பதவிக்கு மூணு நாலு பேர் கேட்பாங்க ஒருத்தருக்கு பதவி கொடுக்க முடியும் ஒரு பதவி செலங்கிறது ஒருத்தர் தானே மூணு பேர் நாலு பேர் கேட்கலாம் யாராவது ஒருத்தருக்கான அந்த பதவி கிடைச்சிருக்கு மீதி மூணு பேருக்கு வேறு பதவி எதாவது கொடுப்போம் இங்கே இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது சார் ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்பாங்க பத்து பேர் சீட்டு கேட்பாங்க ஒருத்தருக்கு தானே அந்த வாய்ப்பு கிடைக்கும் நீங்கள் பத்திரிகையாளர்னா உங்கள் உங்களுடைய வேலைக்கு இந்த நாலு பேர் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு மீதி மூணு பேருக்கு கிடைக்காம இருக்கும் அது மாதிரி தானே அதனால அதிலெல்லாம் எந்த விதமான மாட்டுக்கருத்து எல்லோரும் தானே மீட்டிங் முடிச்சுட்டு போகிறாங்க சிறப்பான பணிகள் போயிட்டு இருக்கு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை திரும்ப நான் சொல்றேன் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோட்டை திருத்தமிழக டாக்டர் கலைஞருடைய கோட்டை இப்பொழுது மனு முதலமைச்சர் தளபதியுடைய கோட்டை நிச்சயமாக தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் தான் வெற்றி பெறும் நமது தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரவு செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐடி தொடர்பு கொள்ளுங்கள்